மாறன் சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான ரொமான்டிக்கான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். மாறனுக்கு வீரா வந்து ஆட்டோ கிட்டக்க வந்து முத்தம் கொடுக்குறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சி நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மாறன் வந்து கொசுக்கடியில் வந்து தூங்கிட்டு இருக்காப்புல ஆட்டோவில். அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து வீரா வந்து பாவம் இல்லை, எனக்கு காதலிச்சிட்டு நீ வந்து ரொம்ப கஷ்டப்படுற, நான் வேற உனக்கு ரொம்ப கஷ்டம் கொடுக்குறேன்ல அப்படின்னு வந்து கன்னத்தை இப்படி தடவுறாங்க. தடவுனோன்னே, ஏ வீரா நீ எப்போ இங்கே வந்த அப்படின்னு கேட்டோன்னே, அதுவா உன்கிட்ட பேசலான்ட்டு தான் வந்தேன் அப்படின்னோடனே, ஆஹா இதெல்லாம் கனவா நினவா, என்னால் நம்பவே முடியலையே என்னொன்னே, நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கேன்ல மாறா அப்படின்னு சொன்னோன்னே, காதலுக்காக நான் இதை கூட தாங்கிக்கலைன்னா எப்படி அப்படின்னு சொன்னோன்னே, நீ தான் வந்து ஒத்துக்கவே மாட்டேன்ட்டியே அப்படின்னோடனே, நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா அப்படின்னு வந்து வீரா வந்து சொல்கிறாங்க. என்ன விஷயம் அப்படின்னோடனே, நீ வந்து என்னை காதலிச்சல்ல, அதுக்கு முன்னாடியே வந்து நான் உன்னை வந்து காதலிக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நிஜமுலே சொல்கிறியா இல்லை சும்மா பொய் சொல்கிறியா அப்படின்னு வந்து கேட்குறாங்க மாறன். இல்லை, நீ வந்து என்கிட்ட முத முதல்ல வந்து லவ்வை சொன்னல, அப்படி மட்டும் நீ சொல்லாமல் இருந்திருந்தேன்னு வச்சுக்க, ஏன் இருந்திருந்தா என்ன சொல்ல வர புரியல எனக்கு அப்படின்னு மாறன் வந்து கேட்குறாங்க. நீ சொல்லலைன்னா நானே உன்கிட்ட வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு லவ்வை சொல்லியிருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜம்லே தான் சொல்கிறியா அப்படின்னு மாறன் வந்து கேட்குறாங்க. இது கனவாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரியே ஃபீல் பண்ணிகிட்ருக்கேன். இது நிஜம்தான் மாறா அப்படின்னு சொல்லிட்டு, உன்னை கஷ்டப்படுத்தினதுக்கெலாம் என்னை மன்னிச்சிரு மாறா அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து மாறனோட கன்னத்தை இப்படி தடவுறாங்க. ஆட்டோவில் ரெண்டு பக்கமும் இந்த பக்கமும் அந்த பக்கமும் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. செம்ம க்யூட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். டக்குன்னு பார்த்துட்டு வீரா வந்து மாறனுக்கு வந்து கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்க. அதை பார்த்துட்டு அதோட வந்து ப்ரோமோ வந்து முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம். எபிசோடு இன்னும் வரல ஃப்ரெண்ட்ஸ், வந்தோன்னே அப்டேட் பண்ணிடுறேன். இது வந்து ட்ரீமாக இருக்குமா இல்லை வந்து ரியலாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா? கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்படியே ரொமான்டிக்காக கொண்டு போனால் வேறு லெவலில் இருக்கும்னு சொல்லலாம்.